ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, மே ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பாபாவின் குழந்தைகளாகிய நாம் அனைவரும் மிகுந்த அதிர்ஷ்டசாலிகளாவோம். நாம் அலௌகீகமான பிராமண பிறவி எடுத்திருக்கிறோம். பிறவி எடுத்ததுமே நமது அதிர்ஷ்ட ரேகைகள் நீளமாக வரையப்பட்டன. நமது தசை, நமது காலம், நமது ராசி என்று பிறவி எடுத்ததுமே அனைத்தும் நிச்சயிக்கப்பட்டுவிட்டது. எங்கு வர வேண்டுமோ அங்கு நாம் வந்துவிட்டோம். சிலருக்கு நொடியில் அந்த ஆன்மீக பெருமிதம் ஏற்பட்டுவிட்டது. உடனேயே அவர்கள் யோகி வாழ்க்கையை கடைபிடிக்கத் தொடங்கினார்கள். இது முதல் தரமான ஆத்மாக்களின் அடையாளமாகும். அஷ்ட ரத்தினங்களும் நூற்றி எட்டு ரத்தினங்களும் அந்த முதல் தரமான ஆத்மாக்கள் ஆவார்கள். இரண்டாம் ரகத்தில் இருப்பவர்களுக்கு ஏழு நாட்கள் கோர்ஸ் முடித்த பின்பு நம்பிக்கை ஏற்பட்டது. யோகத்தை கற்றுக்கொள்வதில் நாட்கள் ஆகின. இவர்கள் இரண்டாம் ரகத்தினர். மூன்றாம் ரகத்தில் இருப்பவர்களுக்கோ நம்பிக்கை மற்றும் சந்தேகத்திற்கு நடுவே யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுவதில் பல வருடங்கள் பிடிக்கின்றன. அவ்வப்போது பெருமிதத்தில் இருக்கிறார்கள், அவ்வப்போது பெருமிதம் இறங்கிவிடுகிறது. அவ்வப்போது தந்தையின் நினைவின் தொடர்பில் இருக்கிறார்கள், அவ்வப்போது தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. இவர்கள் மூன்றாம் ரகத்தினர். எனவே தன்னைத்தான் சோதனை செய்வோம். நான் பாபாவிடம் வந்ததுமே எனது ராசி காலம் அனைத்தும் எவ்வாறு இருக்கிறது? இன்னும் கூட சந்தேகம் மற்றும் நம்பிக்கையின் நடுவே யுத்தத்தில் நமது நாட்கள் கழிந்து கொண்டிருக்கின்றனவா? பலன்கள் கிடைத்தால் நம்பிக்கை ஏற்படுகிறது. எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லை என்றால் சந்தேகம் வருகிறது. பாபாவின் உதவி அனுபவமாகியதென்றால் ஆஹா பாபா, உதவி அனுபவமாகவில்லை என்றால் செல்லுங்கள் பாபா. இவ்வாறு நாம் இருக்கிறோமா? ஆன்மீக பெருமிதம் என்பது மிக சூக்ஷ்மமான விஷயமாகும். தந்தையிடம் வந்ததுமே யாருக்கு ஆன்மீக போதை ஏறிவிட்டதோ அவர் முதல் தரமான ஆத்மா ஆவார். இந்த ஈஸ்வரிய போதை, இந்த சுயமரியாதை மிக அவசியமானதாகும். யார் உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்திருப்பார்களோ அவர்கள் அவர்கள் சதா ஆன்மீக போதையில் மூழ்கியிருப்பார்கள். நமக்கு அந்த ஆன்மீக போதை இருக்கிறதா? பகவானுடைய வரதான கரம் என் தலைமீது இருக்கிறது என்ற பெருமிதம். அவர் சதா எனது துணைவராக இருக்கிறார். அவரது ஆயிரம் கரங்களின் குடைநிழல் என் தலைமீது இருக்கிறது என்று அனுபவமாகிறதா? அல்லது தனியாக இருப்பதாக உணர்கிறோமா?
தந்தையின் துணையை அனுபவம் செய்வதற்கு கடினமான உழைப்பு தேவைப்படுகிறதா? இவ்வாறு நமது நம்பிக்கையை, நமக்குள் இருக்கும் பெருமிதத்தை, நமது யோக நிலையை கண்டறிவோம். நாம் பாபாவின் சொரூபத்தில் சகஜமாக நிலைத்திருப்போம் என்றால், ஆன்மீக சொரூபத்தில் ஐந்து சொரூபங்களின் நினைவில் நிலைத்திருப்போம் என்றால், சகஜமாக அவற்றை நினைவு செய்ய முடிகிறதென்றால் நாம் முதல் தரமான ஆத்மாக்களாவோம். இன்னமும் நாம் யோகம் செய்ய கற்றுக்கொண்டிருக்கிறோம். அவ்வப்போது யோக நிலை இருக்கிறது, அவ்வப்போது துண்டிக்கப்படுகிறது என்றால் நாம் இன்னும் அதிகமான முயற்சி செய்ய வேண்டும் என்று பொருளாகும். மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்தால் நல்லதொரு யோக நிலையை அடைய முடியும். இந்த உலகில் எந்த ஒரு காரியமும் கடினமானதல்ல. பயிற்சி என்பது எப்படிப்பட்ட காரியத்தையும் சுலபமாக்கி விடுகிறது. மீண்டும் மீண்டும் யோக பயிற்சி செய்வோம். நேரத்தை ஒதுக்குவோம். மனதில் புதிய புதிய எண்ணங்களை நிரப்பிக்கொள்வோம். புது புது திட்டங்களிடுவோம். புது புது விதிமுறைகள் மூலம் பயிற்சி செய்வோம். அவ்வாறு செய்வோமானால் நமது யோகத்தின் சார்ட் வேகமாக அதிகரித்து கொண்டே செல்லும். எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் இந்த உடலில் அவதரித்திருக்கிறேன். தன்னைத்தான் பார்ப்போம். ஆத்மாவாகிய நான் பரந்தாமத்தில் வீற்றிருக்கிறேன். அங்கிருந்து மெல்ல மெல்ல கீழிறங்கி வருகிறேன். உடலில் அவதரிக்கிறேன். புருவ மத்தியின் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிறேன். எனது காரியம் முடிவடைந்ததும் உடலை விட்டுவிட்டு ஆத்மாவாகிய நான் எனது தாமத்திற்கு திரும்பிச் செல்கிறேன். பாபாவின் கிரணங்களுக்கு கீழே சென்று அமர்ந்து விட்டேன். இவ்வாறு போவது மற்றும் வருவதை பயிற்சி செய்து கொண்டிருப்போம். பாபாவின் அருகாமையில் அமர்ந்து நம்மில் சக்திகளை நிறைத்து கொள்ளும் அனுபவம் செய்வோம். பின்னர் கீழிறங்கி வந்து உடலில் அவதரித்து தந்தையிடமிருந்து கிரகித்து கொண்ட சக்திகளை நாலா புறங்களிலும் பரவச் செய்வோம். ஓம் சாந்தி.